கரகர முறுமுறு சுவையான ஜவ்வரிசி உருண்டை எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். ஒரு கப் ஜவ்வரிசி, ஒரு கப் தயிர், சுவைக்கு சிறிது உப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு இல்லைனாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு ஜவ்வரிசி. வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்துக்கலாம். அது கூட வெங்காயம், கேரட், கொத்தமல்லி, பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சிறு சிறு உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இதை குழிப்பணிகாரத்தில் சிறிது எண்ணெய் விட்டு அந்த உருண்டைகளை அதில் வச்சிடலாம். இப்போ நல்லா செவந்துடுச்சு. சுவையான ஜவ்வரிசி உருண்டை தயார். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.